Welcome to SHEELA IDEAS. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழை கொலை ஒன்று வந்து நல்லா ரெடி விளைஞ்சிருந்தது பறிக்கிறதுக்கு. இன்றைக்கி இதை வந்து நாங்கள் பறிக்கிறோம், உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஏத்தன் வாழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இனம். பொதுவாக நம்ம ஏரியாவில் நல்லா வரும் அப்படின்னா செவ்வாழை வந்து நல்லா வரும். இது வந்து ஏத்தன் வந்து ரொம்ப அதிகமாக நிறைய காய் கிடைக்காது, குறைவாக தான் வந்து கிடைக்கும். நல்லா உரம் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய தாராக வந்து உங்களுக்கு கிடைக்கும். உரம்னு சொல்லி பார்த்தா கோழி கழிவு வந்து ரொம்ப பெஸ்ட்டு, வாழை மரத்துக்கு நல்லா வரும். காய்கறி கழிவுகளை நீங்கள் மக்க வச்சு அந்த உரத்தை கூட கொடுக்கலாம். ரொம்ப அதிகமாக வந்து உரம் தேவைப்படும் இந்த ஏத்தன் வாழையை பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இல்லைன்னா அதிகமாக வந்து காய் பிடிக்காது, சின்ன தாராக தான் கிடைக்கும். அங்கே சுற்றி ஒரு பத்து பதினோரு கன்று இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ இது ரெடியானவுடனே நம்ம இதை கட் பண்ணிடுவோம். சுற்றி இருக்கிற கன்றுகள் வந்து வளர்ந்து கொலை போடும். இது வாழைத்தண்டு எடுக்கிறதுக்காக வந்து கட் பண்ணுறோம். வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப சத்து. அதனால் இப்போ நீங்கள் வந்து தாராளமாக வீட்டில் வாழை வந்து வளர்க்கலாம். தரையில் இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க வளர்க்கலாம். மாடியில் வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க, மாடியிலலாம் இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க சின்ன வாழை சின்ன இனம் இருக்குது வாழையில், அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். அதுக்கு இப்போ வாழைத்தண்டு வந்து உலர்ந்து எடுக்கிறோம். சுற்றி இருக்கிற கன்றுகளை வந்து நீங்கள் எடுத்து மாற்றி வைக்கலாம். இப்போ ஒரே இடத்துலனா ஒரு மூன்று வாழை வரைக்கும் ஓரளவுக்கு வளரும். அதுக்கு பிறகு வந்து அதே இடத்துல சுற்றி இருக்கிற கன்றுகள் வந்து வளர்ந்து கொலை போடுறது ரொம்ப கஷ்டம், நல்லா வளராது. அதனால் அதுக்கு பிறகு இடம் நீங்கள் மாற்றி வைக்கணும். இந்த ஏத்தன் வாழையை பொறுத்த வரைக்கும் நல்லா உரம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா காய் எடுக்க முடியும். நல்லா மட்கிய சாம்பல் கூட நீங்கள் வாழைக்கு வந்து உரமாக கொடுக்கலாம். அதுவும் கூட நல்லா எஃபெக்டாக இருக்கும். அப்புறம் பிண்ணாக்கு, கடலை பிண்ணாக்குலாம் வந்து உரமாக கொடுக்கலாம். பெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தோம்னா கோழி கழிவுகள் தான் வாழைக்கு ரொம்ப அருமையாக வந்து வளரும். ஓகேங்க, வாழைத்தண்டு வந்து எடுத்தாச்சு. ஓகே வியூவர்ஸ், உங்கள் வீட்லேயும் கூட இடம் இருந்தது அப்படின்னா நீங்களும் வாழையை வச்சு இந்த மாதிரி வாழை கொலை அறுத்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இயற்கையாக கிடைக்கிறது வந்து அனுபவிக்கிறது ஒவ்வொன்றுமே சந்தோஷம்தான். நிச்சயமாக வந்து அந்த ஹாப்பி வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்னதாக நம்ம வீட்டில் என்னெல்லாம் வளர்க்க முடியுமோ முயற்சி பண்ணி பாருங்கள். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.